Hi guys, welcome to my channel. நம்ம கலெக்ஷன் வீடியோவில் ரொம்ப நாளாச்சு லாங் வீடியோ போஸ்ட் போட்டு, இன்றைக்கி தான் வீடியோ போடுறேன். two days full vlog. அப்புறம் வந்து லஞ்ச் ப்ரிப்ரேஷன் என்ன பார்க்கலாம் வாங்க. புதுசாக யாராவது என்னோடய சேனலை பார்த்துக்கிட்டீங்கன்னா பாருங்கள். என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும். வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நான் இப்போ வந்து மாவு ஊற மாவு ஊற வச்சுருந்தேன்ல, அதை தான் இப்போ ஆட்டிக்கிட்டு இருக்கேன்.
இட்லி தோசைக்கு மாவு போட்டிருக்கேன்.
எனக்கு வந்து எப்போவுமே கிச்சனில் வேலை பார்க்கும்போது ஏதாவது ஒரு ஃப்ரூட்ஸோ ஏதாவது ஒரு திங்ஸ் சாப்பிடணும் போல் இருக்குது. நான் வந்து மித்த டயத்தில் எப்போவும் சாப்பிட மாட்டேன். இப்படி டயத்தில் மட்டும்தான் நான் சாப்பிடுவேன். அதாவது கிச்சனுக்குள்ளே போனால் தான் ஏதாவது சாப்பிடணும் போல் எனக்கு தோணும். அப்படியே சாப்பிட்டுக்கிட்டே வேலை பார்ப்பேன். அப்புறம் வந்து நான் வந்து கருப்பு உளுந்து குத்தரிசின்னு சொல்லுவாங்க, வீட்டரிசி, அது அவ்வளோதான் இன்றைக்கி வந்து நான் ஊற போட்டிருந்தேன். திணை அரிசியும் சேர்த்துருந்தேன். பசங்களுக்கு வந்து ஹெல்த்தியான இது எதுவும் கொடுக்கலாம் தான் சாப்பிட மாட்டாங்க. இப்படி செஞ்சு கொடுத்தா தான் உண்டு. அதனால் நான் எப்போவுமே இட்லி தோசைக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் ஒவ்வொரு வகையும் சேர்த்துக்கிருவேன். மாவாட்டலாம்னு சொல்லிட்டு எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு ஒரு மாவு தான் ஃபஸ்ட்டு ஆட்டினேன். உளுந்து ஆட்டி முடித்ததுமே மிக்சி கீழே உளுந்து உடஞ்சி போச்சு. என்னடா பண்ணுறது இப்போ அவ்வளோதானா அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது கரெக்டாக அந்த ஓப்பன் பண்ணுவோம்ல, அந்த எப்படி அந்த மிக்சியோடைய இதுவும் இந்த வாயும் ஜாயிண்ட் ஆகும்ல, அந்த இடத்த விட்டு பக்கத்தில் உடஞ்சிருச்சு. இல்லைன்னா ஓப்பன் இடத்துல உடஞ்சுன்னா அப்படி தான் ஒன்றுமே பண்ணியிருக்க முடியாது. நல்ல வேலை தப்பிச்சுக்கிட்டேன். நான் ஃபஸ்ட்டு ஆட்டியிருக்கிறது பார்த்திங்கன்னா உளுந்து, அது ஒரு கலரு. ரெண்டாவது வந்து திணையரிசி ஆட்டினேன், அது ஒரு கலரு. மூணாவது வந்து நான் அரிசி ஆட்டியிருக்கிறேன். மிக்சியில் ஆட்ட வராத, எப்படி ஆட்டுறீங்க, தோசைக்கு வருமா, என் தோசை தானே வரும், எப்படி இட்லி வரும், எவ்வளோ இவ்வளோ கெட்டியாக ஆட்டுறீங்கன்னு கேட்குறாங்க. என்னோட எனக்கு வந்து என்னுடைய மிக்சி வந்து எப்போவுமே இப்படி தான் பந்து போல் இட்லி வரும். அழகாக நான் ஆட்டி எடுத்துருவேன், வடக்கு மாதிரி ஆட்டி எடுத்து அதுக்கப்புறம் தான் நான் கூட தண்ணி சேர்த்து கலக்குவேன். இது என்ன தண்ணின்னு பார்த்தீங்கன்னா, நான் மாவு ஆட்டி முடிச்சுட்டு கடைசியில் அந்த கப்பு இருக்கும்ல, அதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பை போட்டு அடித்து எடுத்து அதை ஊற்றி கலக்கி வச்சுருவேன். அவ்வளோதான், நான் மாவை ஆட்டி முடிச்சிட்டேன், கலக்கி வைக்கிறேன். என்ன இப்படி கையை போட்டு கலக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய கைக்கு புளிக்கவே புளிக்காது. எத்தனை நாளானாலும் ஆட்டின மாவு பொங்கியே வராது, அப்படியே தான் இருக்கும். அதனால் இப்படி போட்டு கையை போட்டு அடி அடின்னு அடித்து எடுத்து வைப்பேன். அப்போவாவது கொஞ்சமாவது புளிக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு. என்னன்னு தெரியல, திணை அரிசி போட்டனாலே என்னன்னு தெரியல, இன்றைக்கி வந்து நல்லா புளிச்சிருந்துச்சி. புளிப்புனா மாவு வந்து நல்லா பொங்கி வந்துருந்துச்சி. மற்றபடி இந்த புளிக்குதுன்னு சொல்லுவாங்கல்ல தோசை சுட்டா, அந்த மாதிரிலாம் இருக்காது. நல்லா சூப்பராக இருந்துச்சு. பசங்களும் தோசையை விரும்பி சாப்பிட்டாங்க. பிரேக்ஃபாஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா தோசையும் அப்புறம் வந்து கடல சட்னி, அவ்வளோதான் இன்றைக்கி நான் வச்சுருந்தேன். தேங்காய் சட்னிக்கு என்னென்ன வைப்பேன்னு பார்த்தீங்கன்னா, தேங்காய் அதிகமாக வைப்பேன், கடல கொஞ்சமாக, கொஞ்சம் ஒரு துண்டு இஞ்சி, ஒரு பல் பூடு, வெங்காயம் ஒரு சின்ன வெங்காயம் ஒன்று, பச்சை மிளகா, கருவேப்பிலை நாலஞ்சு கொத்து, அவ்வளோதான். இதெல்லாம் சேர்த்து மொத்தமாக அரைச்சி தான் தாளித்து நான் வந்து தேங்காய் சட்னி வைப்பேன்.
இது வந்து நம்ம இது மொதல் நாள் எடுத்த வீடியோ. இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா கேஸ் வந்து வாங்காமல் நான் வெளியில் தான் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா கேஸ் உள்ளாக தூக்கிட்டு வந்து வைக்கிறதுக்காக எல்லா இடத்தையும் க்ளீன் பண்ணி மேடையெல்லாம் நல்லா கழுவிட்டு அடுப்பை தூக்கி வச்சுட்டேன். கேஸை தூக்கி மாட்டினா கேஸ் ஃபுல்லாக வெளியாகுது. பார்த்தா வாசர் போயிடுச்சு. அதோட இது வந்து என்னுடைய ஹஸ்பண்ட் வந்து அதில் உள்ள பழைய கேஸில் இருந்த வாசரை எடுத்து இதில் போட்டு தந்தாங்க. அதுக்கப்புறம் தான் இப்போ நான் ஒரு ஒன் வீக்காக அதில் தான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். எந்த பிரச்சனையும் இல்லை. அதை எடுக்கிறதுக்குள்ளே படாத பாடுபட்டாச்சு. அந்த நட்டு வரவே மாட்டேன்ருச்சு. கடைசியில் ஒரு வழியாக கஷ்டப்பட்டு எடுத்தாச்சு. எனக்கோ பயம், இப்படிலாம் செய்கிறதுக்கு இப்படிலாம் பண்ணலாமா என்னன்னு தெரியலையே, ஏன் இப்படிலாம் பண்ணுறியே, கேட்டுக்குருவோம் யார்கிட்டயா சொல்லி பார்ப்போம், இல்லை தோம்புக்காரங்களே வரட்டும்னு சொன்னேன். அவ சொல்லிட்டா மலேசியா தேவையான அளவு புளியை ஊற வச்சு வச்சுருந்தேன். காய்கறிலாம் எடுத்து கட் பண்ணியாச்சு. இப்போ வந்து வெந்தயம் ஜீரகம் வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கிட்டேன். நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம கரைச்சி வச்சுருக்க மசாலாவை தூக்கி ஊற்றி மூடி வச்சிடலாம். அப்புறம் கொதிச்சதுக்கப்புறமா நம்ம மீன் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து என்னுடைய பொண்ணு வந்து ஆனை மீன் வந்து சாப்பிட மாட்டா குழம்புல. அதனால் நம்ம வந்து ஒரு மூணு பீஸ் எடுத்து பெரட்டி வச்சிடலாம் மசாலா போட்டு. மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், உப்புத்தூள், அப்புறம் ஃப்ரைட் ரைஸ் பொடி கொஞ்சம், அவ்வளோதான். கொஞ்சமாக நான் வந்து ஆயில் சேர்த்து பெரட்டி வச்சுருவேன். குழம்பு கொதிச்சதுக்கப்புறமா மீன் எடுத்து போட்டுக்கலாம். இப்போ தோசைக்கல் சூடாயிருச்சு. எண்ணெயை ஊற்றி மீனை பொரிச்சு எடுத்துக்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. மீனை போட்டுட்டு ஒரு கொதி கொதிச்சதுக்கப்புறமா பூடு தட்டி போட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். தோசைக்கல் நல்லா சூடாயிருச்சு. நம்ம இப்போ மீனை எடுத்து சேர்த்துக்கலாம். நல்லா தோசைக்கல் நம்ம சூடானதுக்கப்புறம் எண்ணெயை ஊற்றி எண்ணெய் சூடானதுக்கப்புறமா நம்ம வந்து மீனை வச்சோம்னா அந்த மீன் வந்து தோசைக்கல்லில் ஒட்டாது, அழகாக பொரித்து எடுத்துடலாம். அடுத்து வந்து பாவக்காய் பொரிக்க போகிறேன். பாவக்காய்க்கு வந்து சின்ன வெங்காயம் சேர்த்தோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இனிப்பாக அழகாக இருக்கும். பாவக்காய் வந்து கசப்பு தன்மையாக இருக்கும்ல, அதனால எனக்கு வந்து அந்த கசப்பு தெரியாமல் இருக்க நான் வந்து எப்போவுமே ஒரு ரெண்டு தக்காளி சேர்த்துக்கிடுவேன். தக்காளி நம்ம சேர்த்தோம்னா அந்த கசப்பு தெரியாது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாவக்காய்னாலே கசப்பாக சாப்பிட்டா தான் அது பாவக்காய். ஆனால் வந்து எனக்கு அந்த டேஸ்ட் கொஞ்சம் நடு இருக்கும், சாப்பிட பிடிக்காது. இப்படி நம்ம சேர்த்தோம்னா நான் எவ்வளோ வேணாலும் சாப்பிடுவேன், ரொம்ப பிடிக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா ஓகே கைஸ், லன்ச் எல்லாம் முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் டே எடுத்தேன். அன்னைக்குன்னு பார்த்திங்கன்னா பிரியாணி, அப்புறம் வந்து பசங்களுக்கு வந்து மட்டன் பிரியாணிக்கு வந்து மட்டன் பிரியாணியில் இருக்கிற மட்டன் அது சாப்பிடாதுங்க. அதனால் வந்து அவங்களுக்கு வந்து சிக்கனை பொரித்து கொடுத்துட்டு நம்ம மட்டன் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது சிக்கனை எடுத்திருக்கேன். சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி அது மசாலா போட்டு பெரட்டி வச்சுருக்கேன். இப்போ நல்லா எண்ணெய் சூடு ஏறிடுச்சு. நம்ம வந்து இதை பொரித்து எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு ட்ரிப் வந்து பொரித்து எடுத்துட்டேன். ஒரு இது அடுத்த ரவுண்ட் போட்டிருக்கிறேன். லேசாக டச் பண்ணாலே போதும், அப்படியே சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இதான் நம்ம வீட்டு சாப்பாடு, mutton chicken dalcha biryani. Lunch ready ஆயிடுச்சு. வாங்க எல்லோரும் சாப்பிடலாம்.
ஈவினிங் பார்த்திங்கன்னா டீ போடலான்னு சொல்லிட்டு பாலை காய்ச்சிக்கிட்டு இருந்தேன். மார்னிங் என்னென்னு பார்த்தீங்கன்னா எப்போவும் காப்பி தான் போடுவோம். காலையில் டீ போட்டாச்சு. அதனால் இப்போ வந்து ஈவினிங் வந்து டீயை வந்து காப்பியாக போட்டுடலாம்னு சொல்லிட்டு போடுறதுக்காக எடுத்துருக்கிறேன். ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து பசங்க வந்து எதாவது செஞ்சு பண்ணி கேட்டாங்க. அதனால் நான் வந்து இப்போ வந்து உளுந்து ஊற போட்டிருக்கேன், வடை சுட்டு கொடுத்துடலான்னு சொல்லிட்டு. பசங்க எப்போவுமே உளுந்து வந்து ஊற போட்டு வடை சுட்டோம்னா அதில் வெங்காயம் போடாமல் வெறும் வடை மாதிரி தான் சுட்டு கேட்பாங்க, தட்டி தட்டி போட்டு கொடுக்கணும். அதனால் நான் இப்போ என்ன பண்ணிடுறேன்னு பார்த்தீங்கன்னா வடைக்கு மாவை ஆட்டி வச்சுட்டு சின்ன மிக்சி கப்பை எடுத்து கொஞ்சம் வெங்காயத்தை கட் பண்ணி அதில் போட்டு வெங்காயத்தை பல்ஸ் மூடில் வச்சு கொர கொரன்னு ஆட்டி எடுத்துக்கிறது. அந்த மாதிரி ஆட்டி எடுத்துக்கிட்டு கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகாய் எல்லாம் சேர்த்து நம்ம வந்து மாவை பிணைஞ்சி வச்சிடலாம். பசங்களுக்கு கொஞ்சம் முன்னாடியே கொஞ்சமாக மாவு எடுத்து அதில் அந்த அரைச்ச வெங்காயத்தை போட்டு உப்புத்தூள் மட்டும் ஆட் பண்ணி அதுகளுக்கு வந்து நான் வடை சுட்டு கொடுத்துருவேன். எங்களுக்கு வந்து கொஞ்சமாக மிளகு சேர்த்து பச்சை மிளகாய் சேர்த்து வெங்காயம் கருவேப்பிலை எல்லாம் போட்டு மாவை பிணைஞ்சி வச்சுட்டு ஒரு கால் மணி நேரம் நின்று பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டோ இல்லை ஓதுற பள்ளிக்கு அனுப்பிட்டோ அதுக்கப்புறம் நம்மளுக்கு தேவையானதை நம்ம சுட்டுக்கலாம்னு சொல்லிட்டு எப்போவுமே நான் அந்த மாதிரி தான் ரெடி பண்ணுறது. இப்போ மாவை நல்லா பிணைஞ்சி எடுத்தாச்சு. இன்னும் கொஞ்சம் மொறுமொறுன்னு கிறிஸ்பியாக வேணும்னு சொன்னால் இதில் கொஞ்சமாக இடியப்பம் வைப்போம்ல அந்த மாவு இருந்துச்சு சேர்த்துக்கிட்டீங்கன்னா ரொம்ப மொறுமொறுன்னு வரும். இல்லைனாலும் நான்ஸ்டிக் தவாவில் சுட்டோம்னா மொறுமொறுப்பு அதிகமாக இருக்காது, சாப்பிட்டு தன்மையாக இருக்கும். இதே நம்ம வந்து பொரிக்கும் சட்டியை வச்சு நம்ம சுட்டோம்னா ரொம்ப மொறுமொறுன்னு இருக்கும், சாப்பிட்டு தன்மை கொஞ்சம் கம்மியாக இருக்கும். என்ன டேஸ்ட்டு பிடிக்குதோ அந்த மாதிரி நம்ம வந்து பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வெளியூர் எதுவும் கொண்டு போகிறதா இருந்தால் நம்ம வந்து கடாயை வச்சு சுட்டோம்னா பொரிக்கும் சட்டி இருக்குல்ல அதை வச்சு நம்ம சுட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த நான்ஸ்டிக்கில் வந்து நம்ம சாப்பிட்றதுக்கு அப்பயே சாப்பிட்றதுக்கு சுட்டோம்னா இதில் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் வந்து ரொம்ப காலத்துக்கு அப்புறம் எங்கள் ஊரில் வந்து இந்த கொட்டடிச்சிக்கிட்டு வருவாங்கல்ல வாசலுக்கு, அந்த மாதிரி கொட்டடிச்சிட்டு வருவாங்க வந்திருந்தாங்க. இதை நான் பார்த்து கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு வருஷம் ஆயிடுச்சு. எங்கள் ஊரில் இந்த மாதிரி யாருமே இல்லை, யாரும் வர்றதும் இல்லை. மொத மொதல் வந்திருந்தாங்க. அதோட அந்த வீடியோவை நான் எடுத்தேன். மனசு வந்து ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்துச்சு. ஏன்னா நாங்கள்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது பார்த்திங்கன்னா சஹர் தேரம்னு சொல்லுவாங்க. அது எப்படின்னு பார்த்தோம்னா ரம்ஜான் டயத்தில் நோன்பு வைப்போம்ல, அதை நாங்கள் சஹருக்கு வந்து காலையில் எந்திரிப்போம்ல, அந்த டயத்தில் பார்த்திங்கன்னா இப்படி தான் கொட்டடிச்சிக்கிட்டு வந்து எழுப்பி விடுவாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். இருபத்தேழாங்கிழமைனா நம்மளை என்ன நம்மளால் என்ன இயன்றதோ அதெல்லாம் நம்ம அவங்களுக்கு கொடுப்போம். அவங்க வந்து வாங்கிக்கிட்டு அப்புறம் பெருநாள் அன்னைக்குன்னு பார்த்திங்கன்னா பெருநாளைக்கு பள்ளிவாசல் வாசலில் கொட்டடிச்சிக்கிட்டு ரொம்ப சிறப்பாக சூப்பராக இருக்கும். இப்போ அதெல்லாம் எல்லாம் மாறிடுச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய பொண்ணுக்கு வந்து பரிசு வழங்கினாங்க. புத்தக வெளியீட்டு விழாவில் அங்கே போயிருந்தப்போ எடுத்த வீடியோ.
எங்களும் அழைப்பு வரும், உறுப்பினர் வந்திடம் மகிழ்வு தரும். ஒவ்வொரு தலைப்பிலும் உரை கேட்டு உள்ளம் உவகை அடைவோமேன். கம்பன் கழகம் நம் கழகம், காவிய ராமனின் புகழ் பாடும் எங்கள் முகவை நகரினிலே கண்டது அறிவுக்கு விருந்தாகும் திருக்குறளே, வள்ளுவர் ஆக்கி நமக்களித்த அரும்பொருளே, அறிவுக்கு விருந்தாகும் திரு.
Sir thank you very much. உங்கள் சாங் சூப்பர். நம்ம ஸ்கூல்லேருந்து அடுத்த ஊர் ஸ்கூலுக்கு வந்து பிள்ளைங்க போட்டிக்கு போவாங்க, டீச்சர்ஸ் கூட்டிகிட்டு போவாங்க. அப்படி போனதில் பிள்ளைங்க கட்டுரை போட்டியிலையும் பேச்சு போட்டியிலையும் வெற்றி பெற்றிருந்துச்சுங்க. என்னுடைய பொண்ணு வந்து கட்டுரை போட்டி, அவள் ஃப்ரெண்டு வந்து பேச்சு போட்டி, செகண்ட் ப்ரைஸ் ரெண்டு பேருமே. அது வந்து முப்பெரும் விழான்னு சொல்லிட்டு புத்தக வெளியீட்டு விழா நடத்துனாங்க. அங்கே தான் வச்சு கொடுத்தாங்க. ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு விழாவும், ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நல்லா நடத்தியிருந்தாங்க, சூப்பராக இருந்துச்சு. இந்த டயத்தில் நான் எல்லாருக்கும் அதுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அவங்க டீச்சர்ஸ்லேருந்து பரிசு கொடுத்தவங்க எல்லாத்துக்கும் thanks for வாட்சிங்.